السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சிறிய நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பிறை தேட வேண்டிய நாள். கடந்த மாதத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் வெள்ளிக்கிழமை மகரிபிலிருந்து தமிழகத்தில் ஷாபான் மாதத்தின் முதல் பிறை ஆரம்பமானது என்ற அடிப்படையில் வரக்கூடிய ஒன்று மூன்று சனிக்கிழமை மகரிப் நேரத்தில் தமிழகத்தில் பிறை தேட வேண்டிய நாள் இன்னைக்கு தான் தேடணும். அன்று பிறை தென்பட்டால் ரமலான் மாதத்தின் முதல் பிறை ஆகும். பிறை தென்படாவிட்டால் நபி வழி அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் ஷாபான் மாதத்தை முப்பதாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம ஜமாத் சார்பாக இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறோம். இது எந்த அடிப்படையில் கொடுத்திருக்கிறோம்? நபி வழி அடிப்படையில் தான் கொடுத்திருக்கிறோம். ஏன் நபி வழி அடிப்படையில் கொடுத்தோம்? இப்படித்தான் பிறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தேடச் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். ஒரு சில பேர் சர்வதேச பிறை என்று சொல்வார்கள். ஒரு சில பேர் இந்த நாட்டில் பிறையை பார்த்தா நம்ம என்ன செஞ்சிடலாம், நோன்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டில் பிறையை பார்த்தால் நாம் பெருநாள் கொண்டாடி விடலாம் என்று சொல்வார்கள். இப்படி பல குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கலாம். இதுல சாமானிய மக்கள் என்ன செய்வாங்கன்னா, எதுடா கரெக்டு, இப்படி போட்டு எல்லாரையும் போட்டு குழப்புறாங்களே, ஒரு மூணு சாராரா நான்கு சாராரா பெருநாள் கொண்டாடுகிறார்கள், முந்தைய நாள் நோன்பு நோக்கிறாங்க, பின்னாடி தள்ளி நோன்பு நோக்கிறாங்க என்று இப்படி சாமானிய மக்கள், மார்க்கத்துடைய அறிவு குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க, அவங்க வந்து கொஞ்சம் குழம்பக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும், எப்பதான் நோன்பு வைக்கிறது அப்படின்ட்டு. அன்புக்குரிய சகோதரர்களே, குழப்பம் தேவையே இல்லை. அதாவது உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஹதீஸ்கள் இருக்கிறது. உள்ளங்கையில நெல்லிக்கனியை வச்சா எவ்வளவு தெளிவா இருக்கும், அது மாதிரியான ஹதீஸ்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவா சொல்லி காட்டினாங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்கலாம் வேணாம். அந்த ஆய்வு, சர்வதேச பிறை, எது நாளுடைய முதல் நாள், எது எந்த நாளுடைய முதல் ஆரம்ப நேரம் எது அப்படின்னு ரொம்பலாம் போட்டு குழ குழப்பிக்கலாம் தேவையில்லை. நச்சுன்னு ஒரு சில ஹதீஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். புகாரியில, முஸ்லீம்ல பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு. பெரிய பெரிய ஆய்வுகளுக்கெல்லாம் போகாமலே இதை பார்த்து என்ன செஞ்சிடலாம், நம்ம விளங்கிடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாம் உம்மி சமுதாயமாக இருக்கிறோம், நாம் உம்மி சமுதாயமாவோம், நமக்கு எழுதவும் தெரியாது, வானிலையையும் அறிய மாட்டோம், மாதம் என்பது இப்படியும் அப்படியும் இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாதம் என்பது இப்படியும் அப்படியும் இருக்கும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லிட்டு, ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லிவிட்டு, அதாவது ஒரு தடவை இருபத்தி ஒன்பதாக இருக்கும், இன்னொரு தடவை முப்பதாக இருக்கும். இந்த தெரி எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹ், மாதம் என்பது இருபத்தி ஒன்பதாகவும் இருக்கலாம், முப்பதாகவும் இருக்கலாம். இதை இப்னு உமர் அலி என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ், அதை அதைனா பிறையை, பிறையை நீங்கள் காணும் போது நோன்பு பிடியுங்கள், பிறையை நீங்கள் காணும் போது நோன்பு பிடியுங்கள், அதை மறுபிறையை காணும் போது நோன்பை விடுங்கள். உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால், உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால் ஷாபான் மாதத்தின் முப்பது நாட்களாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், முழுமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார் என்ற செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது செய்தி, இதையும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ், பிறையை பார்க்காமல் நோன்பு பிடிக்காதீர்கள், பிறையை பார்க்காமல் நோன்பு பிடிக்காதீர்கள், பிறையை பார்க்காமல் நோன்பை விடாதீர்கள். உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால் அதை முப்பது நாட்களாக எண்ணி கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அதே மாதிரி புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது செய்தியாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? மாதத்திற்கு ஒரு மாசத்துக்கு இருபத்தி ஒன்பது நாட்களாகும். ஒரு மாசத்திற்கு இருபத்தி ஒன்பது நாட்களாகும். எனவே பிறையை காணாமல் நீங்கள் நோன்பு பிடிக்காதீர்கள். உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால் எண்ணிக்கையை முப்பதாக முழுமைப்படுத்துங்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய செய்தி இதே இலக்கங்கள்ல, அதாவது தொடர்ச்சியாகவே இந்த செய்தியை வந்து புகாரி இமாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் பாருங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி, நீங்கள் பிறையை காணும் போது நோன்பு பிடியுங்கள், பிறையை காணும் போது நோன்பு விடுங்கள், உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால் முப்பது நாட்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள், முப்பது நாட்கள் நோன்பு பிடியுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறுதியா ஒரு செய்தி நிறைய இருக்குது, இப்போதைக்கு இது இந்த செய்திகள் போதுமானது. அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ரமலானை பற்றி குறிப்பிட்டார்கள். ரமலானுடைய மாசத்துல, இந்த ரமலான்ல தான் பஞ்சாயத்தே போயிட்டு இருக்கும், மற்ற நாளெல்லாம் பிறையெல்லாம் தேடுவாங்களா மாட்டாங்களான்னு தெரியாது. நம்முடைய ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையினால என்ன செஞ்சிருக்கிறோம்னா, ஒவ்வொரு மாசத்துக்கும் என்ன செஞ்சிருக்கிறோம், பிறை தேடக்கூடிய குழுவை அமைச்சு அந்த குழு என்ன செய்வாங்க, ஒவ்வொரு மாசத்துலையும் பிறையை பார்ப்பாங்க. அந்த மாசம் முடியக்கூடிய நேரத்துல அந்த இருபத்தி ஒன்பதாவது நாள் இருக்கா இல்லையா, அந்த நாள் என்ன செய்வாங்க, பிறையை பார்ப்பாங்க. பிறையை பார்த்துட்டு தெரிஞ்சிச்சுன்னா அறிவிப்பு கொடுத்துருவாங்க. இப்படி தெரியலன்னு வைங்களேன், அந்த மாசத்தை முப்பது ஆக்கின்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொரு மாசமும் ஒரு அழகான ஒரு செட்டப்ல நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை மக்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா மக்கள் மற்றதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எப்பெல்லாம் பிரச்சனை வரும்னு சொன்னா பெருநாள் கொண்டாடக்கூடிய நேரத்துல தான் ஹஜ்ஜி பெருநாளையும் நோன்பு பெருநாளையும் இந்த குழப்பங்களை நம்ம பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை பற்றி குறிப்பிட்டார்கள். அப்போது நல்ல கவனம் பாருங்க, இந்த செய்தி எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, கைகளை இப்படி தட்டுறாங்க, இப்படி தட்டி இப்படி காட்டுறாங்க, செய்கை செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை தட்டி மாதம் என்பது இப்படித்தான் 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 மூணு தடவை சொல்றாங்க. இப்படி இப்படி இப்படிங்கிற மூணு தடவை காட்டுறாங்க, முப்பதா காட்டுறாங்க. கடைசியா மூன்றாவது தடவை, அது ரெண்டு தடவை இப்படி காட்டிடுறாங்க. மூன்றாவது தடவை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காட்டுறாங்க, கட்ட விரலை மடக்கிடுறாங்க. கட்ட விரலை மடக்கிட்டு என்ன சொல்றாங்க, இருபத்தி ஒன்பது. புரியுதா உங்களுக்கு? ரெண்டு தடவை இருபது காட்டிட்டு மூணாவது தடவை கட்ட விரலை மடக்கிட்டு இப்படி காட்டுறாங்க. மாதம் என்பது இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறாங்க, டெமோவாவை செஞ்சு காட்டுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, எனவே பிறையை பார்த்து நோன்பு பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள், உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டால் முப்பது நாட்களாக கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். தெளிவான ஹதீஸுங்க. இதுக்கு மேல என்னங்க வேறும்?
அப்ப எப்படி எல்லா நாட்டிலையுமே மேகமூட்டம் இருக்குமா? எல்லா நாட்டிலையும் மேகமூட்டம் இருக்காது. சில நாடுகளில் மேகமூட்டம் இல்லாமல் இருக்கலாம். அப்ப அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு அது என்னது, அவங்க அந்த பகுதியில் உள்ளவங்க நோம்பு பிடிப்பாங்க. இந்த பகுதியில் நோ பிற தெரியலன்னு சொன்னா இல்லை நான் அவ்வளவுதான், டிஃப்ரெண்ட் வரத்தான் செய்யும், டிஃப்ரெண்ட் வராமல் இருக்காது. இதில் தெளிவாக வழங்கலாம். அதுக்கு என்ன செய்வாங்க, நிறைய வாதங்கள்லாம் கொண்டு முன்வைப்பாங்க. பிற ஒன்று தானே, பிற என்னது, பிற ஒன்று தானேங்க, அப்ப எல்லாத்துக்கும் ஒரே பிறை தானே அப்படிம்பாங்க. அதுக்கு நிறைய சயின்ஸு அது இதெல்லாம் பேசுவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் மிக தெளிவாக புகாரியில முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டக்கூடிய இந்த காட்சியை நம்ம பார்க்கலாம், அந்த செய்திகளை பார்க்கலாம். அதனால குழம்ப தேவையில்லை. இன்னைக்கு நம்ம என்ன செய்வோம், பிறையை பார்ப்போம். பிறை தெரிஞ்சா நாளைக்கு நோன்பு, அப்படி தெரியலனா இந்த மாசத்தை முப்பதா கணக்கிட்டு என்ன செய்வோம், அடுத்த நாள்ல இருந்து நோன்பு பிடிக்க வேண்டியதான். இதுல எந்த குழப்பமும் தேவையில்லை. அழகான மார்க் நம்ம வழங்கலாம். மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வெள்ளை வெளேர் என்று வெண்மையாக இருக்கக்கூடிய இடத்துல நான் விட்டுட்டு போயிருக்கேங்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். மார்க்கத்தை வெண்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில நான் விட்டுட்டு போயிருக்கிறேன், அதனுடைய இரவும் பகலை போன்றது அப்படிங்கிறாங்க. அதோடைய இரவும் பகலை போன்றது, தெளிவா இருக்கு எல்லாமே, நீங்க குழம்பவே தேவையில்லை. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க மக்கள், சில மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா மக்களை வந்து குழப்பிட்டு இருக்கிறாங்க. இல்லை இப்படிதான் பிடிக்கணும், ஹிஜ்ரா அது இது சர்வதேச பிற அந்த எல்லா பகுதியும் தெரிஞ்சாலும் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமா மக்களை குழப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம குழம்ப தேவை அவசியம் இல்லை. இதை இந்த மாதிரியான ஹதீஸ்களை வந்து தெளிவாக பார்த்துக்கிட்டு இன்னும் சொல்ல போனா அல்லாவே குர்ஆன் என்ன சொல்றான்னா, ஷஹ்ரு ரமலான் அல்லதி அப்படின்னு அந்த சூரா பக்கரால இருக்குல்ல, இந்த வசனத்துல வந்து அல்லாஹ் சொன்னா, எவர் அந்த மாதத்தை அடைகிறாரோ, எவர் அந்த மாதத்தை அடைகிறாரோன்னா அப்ப யாராவது சாரார் தான் அடைவாங்க, சில சாரார் அடையாம கூட இருக்கலாம். ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க, மாசம் என்பது இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்ட்டாங்க. மேகமூட்டத்துக்கு இருந்துச்சுன்னா நீங்க செய்ய தேவையில்லை, பிடிக்க தேவையில்லை, அது முழுமைப்படுத்துங்கன்ட்டாங்க. அப்ப இப்படியெல்லாம் தெளிவான ஒரு நிலையை மார்க்கம் நமக்கு காட்டி தருகிறது. இதை நாம் வீணாக குழம்பாமல் தெளிவான இந்த பிறை விஷயத்துல தெளிவான ஒரு முடிவை எடுத்து பின்பற்றக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பிறை தேட வேண்டிய நாள். இன்னைக்கு மகரிபுக்கு பிறையை தேடணும். தெரிந்தால் ரமலான் பிறை ஒன்று, தெரியவில்லை என்றால் இந்த மாதத்தை முப்பதாக பூர்த்தி செய்து கொண்டு அடுத்த நாளில் நோன்பு நோக்க வேண்டியிருக்கும். இன்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.